இந்த கஷ்டம்லாம் எப்பதான் தீருமோ?
ஆமா சின்ன பொண்ணு. அம்மா அம்மா, என்னடி? இந்த பக்கத்து வீட்டு பரிமளா இருக்காங்கல்ல, அவங்க என்ன ஏழையாமா? இல்லையே, பணக்காரங்க தான். அவங்களோட பேரை ஒரு ரூபா முழுகிட்டான்னு வயித்துல எல்லாம் அடிச்சுட்டு அழுகுறாங்கம்மா. அச்சச்சோ, கொஞ்சம் நவுறடி. ஏமா என்னாச்சு? அந்த ஒரு ரூபாவை கொடுத்ததே நான் தான். <laughs> அப்ப நீ தான் பிச்சைக்காரியா?
ஏனாத்து அந்த பையன் ஒரு ரூபா முழுகிற வரைக்கும் நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
அண்ணி, அந்த பையன் ஃபர்ஸ்ட் என்கிட்ட தான் கேட்டான், இந்த காசை எங்க ஒளிய வைக்கணும்னு. நான் தான் சொன்னேன், வாய்க்குள்ள போட்டு ஒளிய வை, யாருக்கும் தெரியாதுன்னு. மனசே ரொம்ப கஷ்டமா இருக்கு. வீட்ல தான் எல்லாரும் பைத்தியம்னு சொல்றாங்கன்னா போன்ல பேசுறவங்க கூட என்ன பைத்தியம்னு சொல்றாங்க.
நாத்து நாத்து,
சொல்லுங்க அண்ணி.
உன்னை காலையிலே இப்படி புலம்ப விட்டது யாரு?
என்னை எல்லாரும் பைத்தியம் பைத்தியம்னு சொல்றாங்க அண்ணி.
இப்போ உன்னை யாரு என்ன சொன்னாங்க?
நான் ஒரு Dress order பண்ணிருக்கேன்னு உங்கள்கிட்ட ஒரு ஐநூறு ரூபாய் கேட்டேனா நீங்க தர மாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல?
ஆமா.
ஹாஸ்பிட்டல்ல நேத்து அம்மாவை காமிக்க போனதுக்கு என்ன சொன்னாங்க? ஏதாவது அவசரம்னா ஃபோன் பண்ணி கேளுங்கன்னு சொன்னாங்கல்ல?
ஆமா நாத்து.
அதான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ஒரு ஐநூறு ரூபாய் ஜிபே பண்ணுங்கன்னு சொன்னேன்னா அவங்க ஒரே திட்டு திட்டி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு பைத்தியம்னு சொல்லிட்டாங்க அண்ணி.
நீ பைத்தியம் இல்ல, பைத்தியத்துக்கும் மேல. அத்தை, இன்னைக்கு நான் சமைக்கிறேன் அத்தை.
சரி மருமவளே, உன்ன மாதிரி மருமவ கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இன்னைக்கு சாம்பார் வச்சு ஒரு அவியல் வச்சிரு.
சரிங்க அத்தை.
கருப்பு கண்ணாடியை மாட்டிட்டு தூங்குறத பாரு. அடி சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, போய் மீன் குழம்பு வைடி.
என்னங்க அத்தை? அத்தை, எனக்கு அதெல்லாம் செய்ய தெரியாது அத்தை.
கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க அம்மா கறி சொன்னா அதை செய்வா இதை செய்வான்னு.
நீங்க எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுங்க அத்தை, நான் செய்யறேன்.
உனக்கு சொல்லி கொடுத்து செய்யறதுக்குள்ள விடிஞ்சிரும். நானே போய் செஞ்சு வைக்கிறேன். அடி சின்ன பொண்ணு, என்னடி இப்படியே உட்காந்துருக்க? சமைக்கிற ஐடியா உனக்கு இல்லையா?
ஆ அத்தை, செஞ்சிருக்கேன் அத்தை. நான் செஞ்சிருக்கேன், பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சிருக்கேன், சிக்கன் மஞ்சூரியன் செஞ்சிருக்கேன் அத்தை.
ஆஹா, சொல்லும் போதே நாக்கெல்லாம் ஊறுதே. எல்லாமே செஞ்சிருக்கேன்னு சொல்ற, ஆனா வாசம் மட்டும் எதுவுமே வரல.
ஆ செஞ்சிருக்கேன்னு தான் சொன்னேன், இங்க செஞ்சிருக்கேன்னு சொன்னேனா? எல்லாம் ஆர்டர் செஞ்சிருக்கேன்.